ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஒன்றிணைந்து வெற்றி பெறுவோம் மக்கள் சந்திப்பு மாத்தறை கோட்டை விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவின் ஏற்பாட்டில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
රෑ වැටිච්ච වලේ දවල් වැටෙන්න අපිට වෙලාවකුත් නෑ. එම නිසා මොන අමාරුකම් තිබුණත්, මොන අපහසුකම් තිබුණත්, කිසි දවසක අපි එකකට දේශපාලනය කරලා නැති වුණත් අපේ ලොකු වගකීමක් තියෙනවා.
இன்னும் ஒரு முறை இரவு விழுந்த வலையில் பகலில் விழ முடியாது. அதனால் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், என்ன தடை இருந்தாலும், எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் அவ்வாறானதொரு அரசியல் செய்திருக்கவிட்டாலும் எமக்கு பாரிய பொறுப்பொன்று உள்ளது.
අපි සියලු දෙනාම එකතු වෙලා මේ ලබන එන ජනාධිපතිවරණයේදී යලි නොවැටෙන ආර්ථිකයක් මේ රටට ගොඩනැගීම සඳහා
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் வீழ்ந்துவிடாத பொருளாதாரத்தை நாட்டில் கட்டியெழுப்ப ஒன்றாக செயற்பட வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது.
එක්ව කටයුතු කිරීමේ වගකීම අපේ සියලු දෙනාටම තියෙනවා.
කට්ටිය අහයි පොදු ජන පෙරමුණ තීන්දුවක් කරන්න තියෙන්නේ කියලා. ඔබතුමන්ලා එකතු වෙලාද මේ යන්නේ කියලා.
பொதுஜன பெரமுன தீர்மானம் எடுத்துள்ளதா என கேட்க முடியும்.
අපි පැහැදිලිව කියන්න ඕන මෙතන ඉන්න රමේෂ් පතිරණ ඇමතිතුමා, කතා කරපු සබ්රි ඇමතිතුමා, ඊට පෙර කතා කරපු ප්‍රසන්න රණතුංග ඇමතිතුමා, වෙලාව අඩු නිසා කතා නොකර වාඩි වෙලා ඉන්න මහින්ද ආනන්ද ඇමතිතුමා ඇතුළු පොදු ජන පෙරමුණ නියෝජනය කරන අපි සියලු දෙනාගේ බලාපොරොත්තුව තියෙන්නේ ඔබතුමා ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් කළ ජයග්‍රහණය කරන්න.
நீங்கள் அனைவரும் இணைந்தா செயற்பட போகின்றீர்கள் என கேட்க முடியும். ஒரு விடயத்தை தெளிவாக கூற வேண்டும். இங்குள்ள ரமேஷ் பத்திரன, அலி ஷப்ரி, அதற்கு முன்னர் பேசிய பிரசன்ன ரணதுங்க, நேரம் போதாமையினால் உரையாற்றாமல் இருக்கும் மஹிந்தானந்த அலுத்கமகே உள்ளிட்ட பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது எதிர்பார்ப்பு நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி வெற்றி பெற வேண்டுமே என்பதாகும்.
අපි දන්නවා අපේ පක්ෂ නායකයන් ඒ පිළිබඳ හොඳ අවබෝධයෙන් ඉන්නවා. පක්ෂ නායකයෝ නොවන කීප දෙනෙක් විවිධ කතා කියන්න පුළුවන්.
எமக்கு தெரியும், எமது கட்சித் தலைவர் அது தொடர்பில் மிகவும் கவனத்துடன் உள்ளார்.
එහෙම කතා පහුගිය කාලෙත් කියලා තියෙනවා. ඒ සියලු දෙනා දන්නවා පොදු ජන පෙරමුණේ ඉන්නේ දේශපාලන තීන්දුව ගන්න බය මිනිස්සු නෙවෙයි කියන එක.
கட்சித் தலைவர்கள் இல்லாதவர்கள் பல விடயங்களை கூற முடியும்.
අපි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයෙන් එළියට බැස්සෙත් එදා දවසේ ඒ පක්ෂ නායකයා පක්ෂය එදා ඒ රටට අවශ්‍ය තීන්දුව තීරණ ගත්ත නැති නිසා, ඒ නිසා පොදු ජන පෙරමුණ කියන පක්ෂය දැවැන්ත පක්ෂය අපි බිහි කරේ රටේ අවශ්‍යතාවය වෙනුවෙන්.
அவ்வாறான பல விடயங்கள் கடந்த காலத்திலும் கூறப்பட்டது. எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் தீர்மானம் எடுப்பதற்கு அச்சமற்றவர்களே உள்ளனர் என்பது அனைவருக்கும் தெரியும். அன்று கட்சியின் தலைவர் அந்த சந்தர்ப்பத்தில் சரியான தீர்மானத்தை முன்னெடுக்காததால் நாம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேறினோம்.
මම විශ්වාස කරනවා පොදු ජන පෙරමුණේ නායකයාත් පක්ෂ නායකයනුත් හොඳ අවබෝධයෙන් ඉන්නවා පමණක් නෙවෙයි, ජනාධිපතිවරණය නම් කළ විගස පොදු ජන පෙරමුණේ කොටසක් නෙවෙයි, කෑල්ලක් නෙවෙයි, පොත්තක් නෙවෙයි, මහ පළුවත් එක්කම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට ඒ අවශ්‍ය සහයෝගය ලබා දෙන්න පෙළ ගැහෙනවා කියන එක අපි දන්නවා.
அதனாலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எனும் பாரிய கட்சியை நாம் உருவாக்கினோம். ஆகவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள், கட்சி தலைவர்கள் இது தொடர்பில் கவனமாக இருப்பார்கள் என நினைக்கின்றோம். ஆகவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிறு பகுதியினர் அல்லது குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் இல்லாமல் பாரிய படையுடன் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்போம் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
ඒ නිසා ඔබතුමාට සන්නිවේදනය කරන්න විතරයි තියෙන්නේ ඉදිරිපත් වෙන බව සහ පටන් ගන්න දවස. අපි කියමු මේ ලංකාව කියන නැව මූදේ ඉන්නකොට ශ්‍රී ලංකාව කියන නැව කුණාටුවකට මූදට ගෙනියලා අපේ වැඩ කටයුතු කරන්න රනිල් වික්‍රමසිංහට බාර දෙන්න ඔබ සූදානම්ද?
ஆகவே நீங்கள் களமிறங்குகின்றேன் என மாத்திரமே கூற வேண்டியுள்ளது.
මේක රකපු මිනිහට රකින්න දෙන්න අපි සූදානම්, ඔබ සූදානම් කියලා අපි දන්නවා.
මට බාර දුන්නේ ටයිටැනික් නැව. මං දැන් ඒක වරායට ගෙනත් තියෙනවා.
எனக்கு டைட்டானிக் கப்பலையே வழங்கினர். நான் அதனை துறைமுகத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றேன். கப்பலில் இருந்த கேப்டன்கள் பாய்ந்து சென்று விட்டனர். யாரும் இருக்கவில்லை. ஐஸ் மலைக்கு பாய்ந்து விட்டனர். அந்த சமயத்தில் கப்பல் மூழ்கி நாம் இல்லாமல் போவோமோ அல்லது நாம் துறைமுகத்திற்கு வருவோமோ என்ற பிரச்சனை இருந்தது. நாம் இப்போது துறைமுகத்திற்கு வந்துள்ளோம். இந்த கப்பலுக்கு என்ன செய்ய போகின்றோம்? இந்த கப்பலை நன்றாக புதிதாக நிர்மாணித்து எதிர்வரும் 50-100 வருடங்களுக்கு செல்ல போகின்றோமா அல்லது அவ்வாறு உள்ள கப்பலை தப்பித்து சென்ற கேப்டன்களுக்கு வழங்கப் போகின்றோமா? அதுவே முக்கியம். மீண்டும் நெருக்கடிக்கு செல்ல போகின்றோமா அல்லது வெற்றியடைந்த நாடாக முன்னேறி செல்ல போகின்றோமா? அந்த தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். அதனை நான் அனைத்து கட்சி தலைவர்களிடமும் கேட்கின்றேன்.
நாம் நாட்டிற்காக வேலை செய்வோம்.
භේදයෙන් තොරව අපි ඔක්කොම ඉදිරියට යමු කියලා මම කියනවා.
நாம் புதியதொரு அரசியலை ஆரம்பித்துள்ளோம்.
මම විපක්ෂයේ නායකවරුන්ට කියනවා අපි එක්ක එකතු වෙන්න.
நாம் செல்லுகின்ற இந்த பயணத்தை பாதுகாக்க வேண்டும். அதனால் கட்சி பேதமின்றி நாம் அனைவரும் முன்னோக்கி செல்வோம் என கூறுகின்றேன்.
ඊළඟ පාර්ලිමේන්තුව අපි ආණ්ඩුවක් කරන්න. අපි මේ අලුත් මාර්ගය යන්න.
எம்முடன் இணையுமாறு நான் எதிர்க்கட்சியில் உள்ள தலைவர்களுக்கு கூறுகின்றேன்.
මේගොල්ලන්ගෙන් ඉගෙන ගන්න. මේ යන එක අපි ආරක්ෂා කරන්න. මේක ආරක්ෂා කරන්න කැප වෙලා ඉන්න.
அடுத்த பாராளுமன்றத்திலும் அரசாங்கம் அமைப்போம்.
මම ඒකට කැප වෙලා ඉන්නවා.
புதிய பாதையில் பயணிப்போம்.
මොකද්ද අපි ඊළඟ මැතිවරණවලදී කරන්නේ?
இந்த கப்பலை பாதுகாக்க வேண்டும்.
මොකද්ද කරන එක?
பாதுகாப்பதற்கு அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும்.
අපි හැම එක්කෙනාම කතා කරලා තීරණය කරනවා.
நான் அதற்காக அர்ப்பணிப்புடன் உள்ளேன்.
මේ ආණ්ඩුව ඔක්කොම එක්ක කතා කරලා ජනාධිපතිවරණය මොනවද කරන්න කියලා තීරණය.
நாம் எதிர்வரும் தேர்தல்களில் என்ன செய்ய போகின்றோம் என்பதை கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை முன்னெடுப்போம்.
පාර්ලිමේන්තු ඡන්දේ මොනවද කරන්න කියලා ඒවත් ඒ තීරණය අනුව ඒකට බැඳිලා ඉන්න මම ඉතින් අපිට තියෙන්නේ අද පුද්ගලවාදය නෙමෙයි, පක්ෂවාදය නෙමෙයි, අපිට තියෙන්නේ ශ්‍රී ලංකාව.
அரசாங்கத்துடனும் ஜனாதிபதியுடனும் கதைத்து தீர்மானம் எடுக்க முடியும். பாராளுமன்ற தேர்தலில் என்ன செய்ய போகின்றோம், ஏனைய தேர்தல்களில் என்ன செய்ய போகின்றோம் என தீர்மானியுங்கள்.
එහෙනම් අපි රට පෙරට කියලා ඉදිරියට යන්නයි කතා කරන්නේ.
அந்த தீர்மானத்துடன் இணைந்திருக்க நானும் தயாராக உள்ளேன். எனக்கு தனிப்பட்ட வாதம் அல்லது கட்சிவாதம் இல்லை.
එන අවුරුද්දේ, මේ අවුරුද්දේ, එන අවුරුද්දේ ඡන්ද කීපයක් තියෙනවා.
எமக்கு இலங்கை தொடர்பான விடயமே உள்ளது. ஆகவே நாடாக பயணிக்க நாம் முன்னோக்கி செல்வோம் என்பதை கூற விரும்புகின்றேன்.
ජනාධිපතිවරණේ තියෙනවා, පාර්ලිමේන්තු ඡන්ද තියෙනවා කියලා තියෙනවා. ඊට පස්සේ පළාත් සභා ඡන්ද තියෙනවා.
ஏனென்றால் வருகின்ற வருடம், இந்த வருடம் தேர்தல்கள் சில நடைபெறவுள்ளது.
මං දන්නේ කවුද හිතන්නේ කියලා මේ ප්‍රාදේශීය සභා ඡන්ද තියෙනවා.
ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் உள்ளது.
ඡන්ද තියෙනවා. සල්ලි ඔක්කොම කියන්න මොන මොන පෙරහැර කියලා දන්නේ පෙරහැරේ කියන්න කොහොමද අනාගතේ වැඩ කරන්නේ?
அதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் உள்ளது. பிரதேச சபை தேர்தலை நடத்துமாறு கூறுகின்றனர். பிரதேச சபை தேர்தலை நடாத்துவதற்கு நிதி இல்லை. பெரஹெர இல்லாமல் எதற்காக மேளம் அடிக்கின்றனர் என புரியவில்லை.
මේ කාලේ විඳ දුක ගැන මම කනගාටු.
அதனை நாம் பார்த்து கூற வேண்டும். இந்த நாட்களில் நாம் பெற்ற கடினமான காலப்பகுதி தொடர்பில் கவலையடைகின்றேன்.
මේ ආණ්ඩුව කනගාටු. දෙවනුව අපි ගත්ත පියවර ආරක්ෂා කරන්න ඕනේ කියලා එකතු වෙන්න කියලා.
அடுத்ததாக நாம் எடுத்த தீர்மானங்களை பாதுகாக்க வேண்டும்.